பாதுகாப்பு கொடுக்காத ஒரு இயக்கம் பாரதிய ஜனதா கட்சி என்று ஒரு இயக்கம் ஒரு அறிக்கை சொல்லுது. நான் சொல்லல, திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து சொல்லல, கம்யூனிஸ்டுகள் சொல்லல, யார் சொல்றாங்க? அறிக்கை எடுத்து ஒரு தனியார் நிறுவனத்திலிருந்து சொல்றாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பா பாதுகாப்பு இல்லாத ஆட்சியாக இன்றைக்கு பிஜேபி இருக்கிறது. நம்ம நினைச்சு பார்க்கணுமா வேண்டாமா? ஐயா ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் வரப்போது, ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஐயா வந்தாரு, வந்து சொன்னாரு, மக்களே ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுப்பேன்னாரு. எல்லாரும் நம்பணுமா இல்லையா? பதினஞ்சாயிரம் கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பேன்னு சொன்னாரு, நம்பணுமா இல்லையா? எல்லாரோட அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்சம் போடுவேன்னு சொன்னாரு, நம்பணுமா இல்லையா? பதினஞ்சு லட்சம் நம்ம ஆளுங்களா, ஆஹா எல்லாரோட அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்சம் வரப்போகுதா, எல்லாரும் ஓட்டு போட்டோமா இல்லையா? நம்ம இயக்கத்துல இருக்கக்கூடிய கொள்கை சார்ந்தவர்கள் நம்ம போட்டிருக்க மாட்டோம். ஆனால் அப்பாவி மக்கள் வாழ்க்கை தரம் எப்படியாவது உயர்ந்து விடாதா என்று நினைக்கக்கூடிய மக்கள் ஓட்டு போட்டாங்களா இல்லையா? ஆனா அவர் என்ன பண்ணாரு? இது வரைக்கும் ஒரு பதினஞ்சு பைசா நம்ம வங்கி கணக்குல கொடுத்திருப்பாரு இல்லையே? ஐயா தேர்தல் அறிக்கை அறிக்கை சமர்ப்பிக்கக்கூடிய தனியார் நிறுவனங்கள் சொல்லுது, என்ன சொல்றாங்க அப்படின்னா, சுதந்திரம் அடைஞ்சு இது வரைக்கும் நம்மளும் பதினாலு பிரதமர்களை பார்த்துட்டோம். பார்த்தோமா இல்லையா? நேரு பார்த்தோம், இந்திரா காந்தி பார்த்தோம், வி பி சிங் பார்த்தோம், இப்படி பதினாலு பிரதமர்களை பார்த்தோம். ஆனா இவரளவுக்கு பொய் சொன்ன ஒரு பிரதமரை நாங்க பார்த்ததே இல்லையாங்கிறார். மோடி சொன்ன பொய்கள்னு தோழர் பரக்கத் அலி ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார். அப்ப ஒரு புத்தகம் போடுற அளவுக்கு ஒருத்தர் பொய் சொல்லி இருக்கிறாருன்னு சொன்னா அவர் எப்பேற்பட்ட ஒரு ஊழல்வாதியாக இருக்க முடியும்? அப்பேற்பட்ட ஊழல்வாதி அரசியலை நம்ம ஒழிச்சு கட்டணுமா வேண்டாமா? ஊழலை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்த மோடி அரசு என்ன செய்திருக்கிறது? அவர் பெர்ஃபெக்டா செஞ்ச வேலையே இந்த பத்து வருஷத்துல ஊழல் மட்டும்தான். எல்லாத்துலயும் ஊழல். ரஃபேல் விமான வாழ்க்கையில அதுலயும் ஊழல். ஐயா பண மதிப்பிழப்பு பண்ணீங்க, கருப்பு பணத்தை ஒழிப்பேன்னு சொன்னாரு. ஒரு நாள் நைட்டு ஒன்பது மணிக்கு டிவில வந்தாரா இல்லையா? நம்மளாம் ஐயோ பிரதமர் வந்துட்டாரு என்ன சொல்ல போறாருன்னு ரொம்ப ஆசையோட போய் உட்கார்ந்து பார்த்தோம். ஐயோ பதினஞ்சு லட்சம் நாளைக்கு போட போறாரு போல இருக்கு, அதனாலதான் நைட்டு ஒன்பது மணிக்கு வந்துட்டாரு டிவியில அப்படின்னு எல்லாரும் போய் டிவியை பார்த்தோமா? ஐயா என்ன சொன்னாரு? ஐயே மக்களே, உங்களோட நாளைக்கு நாளைக்கு காலையில ஒன்பது மணியில இருந்து ஐநூறு ரூபா நோட்டும் ஆயிரம் ரூபா நோட்டும் செல்லாது. ஏன் செல்லாதுன்னு கேட்டா, நான் கருப்பு பணத்தை ஒழிக்க போகிறேன், அதனால நான் பண மதிப்பிழப்பு செய்கிறேன்னு சொன்னார். சொன்னாரா இல்லையா? அதில் பாதிக்கப்பட்டவர்கள் யாரு? அப்பாவி மக்கள். அப்பாவி மக்கள் வங்கிகளிலும் ஏடிஎம் வாசலிலும் வெயில்ல கால் கடுகடுக்க நின்னோமா இல்லையா? ஆனால் அதனால யாருக்கு லாபம் வந்தது? அம்பானிக்கும் அதானிக்கும் அமித்ஷாவுக்கும் லாபம் வந்தது.
பண மதிப்பிழப்பு பண்ணி கருப்பு பணத்தை ஒழிப்பேன்னு சொன்னவரு மோடியோட முப்பது லட்சம் பணத்தை கருப்பு பணத்தை ஒழிச்சுக்கிட்டாரே தவிர நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை ஒழிச்சாரா? ஊழலை ஒழிப்பேன்னு சொன்னாரே, இந்த நாட்டுல இருக்கக்கூடிய ஊழலை ஒழிச்சாரா? இது மக்களுக்கான ஆட்சின்னு சொன்னாரே, இது மக்களுக்கான ஆட்சியா? கடைமடை விவசாயிகளாக இருக்கக்கூடிய நாம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். கார்பரேட் கம்பெனிக்கு வட்டி சதவீதம் முப்பத்தி மூணுல இருந்து இருபதா குறைச்சிருக்கிறார். எப்படி? அவங்க வாங்கின வட்டிக்கு முப்பது சதவீதம் வாங்கின பணத்துக்கு முப்பத்தி மூணு சதவீதம் வட்டியில இருந்து இருபது சதவீதம் வட்டியா குறைச்சிருக்கிறாரு. ஆனால் விவசாயிகளுக்கு என்ன பண்ணார்? ஒரு ரூபா, ஒரு ஒரு ரூபா விவசாய கடனை தள்ளுபடி பண்ணிருப்பாரா? நம்ம விவசாயிகள் மீது நலன் நலனில் அக்கறை கொண்டவர்னு இன்னைக்கு மேடைக்கு மேல வாய் கொடுக்காமல் பொய் சொல்கிறாரே, அவர் என்ன செஞ்சாரு? குறைந்தபட்ச ஆதார விலை கேட்டு போராடிய விவசாயிகளை கார் ஏத்தி கொண்டார். நம்ம நினைச்சு பார்க்கணுமா வேண்டாமா? யார? கார்பரேட்டுக்காரர்களை வாழ வைக்கக்கூடிய மோடி, கார்பரேட்டுக்காரர்களுக்கு பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய மோடி, கார்பரேட்டுக்காரர்களின் வளர்ச்சிக்காக பாடுபட்ட மோடி விவசாயிகளை நினைச்சு பார்த்தாரா? நம்ம மக்களை நினைச்சு பார்த்தாரா? பெண்களை நினைச்சு பார்த்தாரா? குழந்தைகளோட படிப்பை நினைச்சு பார்த்தாரா? எதை பத்தியுமே நினைத்து பார்க்காத இந்த பாசிச அரசை நம்ம வீழ்த்தணுமா வேண்டாமா? ஒண்ணும் வேண்டாங்க, ஒன்னே ஒண்ணு, யாராச்சும் உங்ககிட்ட ஓட்டு கேட்டு வந்தாங்கன்னா, ஐயா நீங்க எதுவுமே எங்களுக்கு கொடுக்க வேணாம், கொடுக்கறேன்னு சொன்ன அந்த பதினஞ்சு லட்சம் பணத்தை மட்டும் கொடுத்துட்டு போங்க, நான் உங்களுக்கு ஓட்டு போடுறேன்னு சொல்லுங்க. உண்மையிலே இன்னைக்கு நான் இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சி செய்த சாதனைன்னு ரெண்டு பக்கம் என்ன, ஒரு நூறு பக்கத்துக்கு என்னால சொல்ல முடியும். பாஜகவில இருந்து ஓட்டு கேட்டு வந்தா, அதிமுகவுல இருந்து ஓட்டு கேட்டு வந்தா ஒரு ரெண்டு சாதனை அவர்களால பட்டியல் போட்டு சொல்ல முடியுமா? இன்னைக்கு நான் சொல்றேன், இன்னைக்கு காலையில விடிய காலையில வெறும் டீயை மட்டும் கொடுத்து காலை உணவு கொடுக்காம நம்ம வீட்டு பிள்ளைகளை தைரியமா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வைக்கிறோமே, ஏன் அனுப்பி வைக்கிறோம்? தந்தையாக, அண்ணனாக, தம்பியாக நம்முடைய முதல்வர் நம்முடைய பிள்ளைகளுக்கு காலை உணவு வழங்குறார். வெறும் வயித்தோட அனுப்புறமேனு கஷ்டப்பட்ட காலமெல்லாம் போய் இன்னைக்கு நம்ம புள்ள காலையில வெறும் வயித்தோட போனாலும் காலையில இட்லி உப்புமான்னு வகை வகையா சமைச்சு போடுறதுக்கு நம்ம முதல்வர் தாயுள்ளம் கொண்டு இருக்கிறாருன்னு இன்னைக்கு நம்ம நம்புறோமா இல்லையா? பிள்ளைகளை அனுப்பி வைக்கிறோமா இல்லையா? இன்னைக்கு பெண்களாகிய நாமெல்லாம் கண்டிப்பா நினைச்சு பார்க்கணும். இன்னைக்கு ஒரு அம்மா பாஜக நிர்வாகி சொல்லுகிறார்கள், பெண்களுக்கு பிச்சை போடுகிறார், மாதம் ஆயிரம் ரூபாய் பிச்சை போடுறாருன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு அது பிச்சை காசாதான் தெரியும். ஏன்னா ஊழலில் கொளுத்த ஊழல்வாதிகளாக பிஜேபியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு அது பிச்சை காசாதான் தெரியும். ஒண்ணு நல்லா நினைச்சு பாருங்க, விவசாய கூலியாக இருக்கக்கூடிய நம்ம ஒரு நகை கடைக்கோ ஒரு துணி கடைக்கோ வேலைக்கு போய் கொண்டிருக்கக்கூடிய நாம கையில ஐயாயிரம் பணம் வந்துச்சுன்னா ஒரு ரூபா கூட சேமிச்சு வைக்க முடியலையே, நம்ம பிள்ளைகளுக்கு ஒண்ணுமே பண்ண முடியலன்னு ஏங்கக்கூடிய மகளிருக்கு இன்னைக்கு மாதா மாதம் நம்ம அக்கௌண்ட்ல ஆயிரம் ரூபாய் வச்சு வரவு வச்சு, இந்தா உன் பிள்ளைய படிக்க வை, உன் பிள்ளைக்கு தேவையான காசு கொடு. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைகளே முன்னாடி எல்லாம் என்ன சொல்லுச்சு, நீ என்ன பண்ற, அப்பா தானே எனக்கு காசு கொடுக்குறாரு, நீ வீட்டுல சும்மா தானே இருக்கிற. நம்மளை பார்த்து பிள்ளைகள், நானும் கேட்டேன் தான், சின்ன வயசுல நானும் கேட்டேன் தான், நம்மளை பார்த்து பிள்ளைகள் கேட்டுச்சா இல்லையா? அப்பா தானே வேலைக்கு போறாரு, அப்பா தானே காசு கொடுக்குறாரு, நீ சும்மா தானே இருக்கிறேன்னு சொன்னாங்களா இல்லையா? இன்னைக்கும் இன்னைக்கு கூட்டத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு போனா போய் சாப்பாடு சமைக்கணும், இட்லி வச்சு சுடணும், சட்னி வைக்கணுங்கிற கடமை இன்னைக்கு உங்களுக்குள்ள இருக்கிறது எனக்கு தெரியுது. இந்த கூட்டத்தை முடிச்சுட்டு நான் வீட்டுல போய் வேலை பார்க்கணும் நீங்க எல்லாம் சொல்றது தெரியுது. ஆனாலும் நம்மள என்ன சொல்லுவாங்க? சும்மா தானே இருக்கீங்க, சும்மா தானே இருக்க, இதை பண்ணா என்ன, சும்மா தானே இருக்க, இங்க போனா என்னன்னு, சும்மா இருக்க சும்மா இருக்க சும்மா இருக்கேன்னு இந்த சமூகம் நம்ம பார்த்து சொன்ன போது உங்களுடைய சுயமரியாதையை பற்றி சிந்தித்து சுயமரியாதைக்காக உரிமை தொகையை வழங்கியது திராவிட மாடல் ஆட்சி என்று சொன்னால் அதுதான் திராவிடத்தினுடைய வெற்றி. இன்னைக்கு பள்ளி கல் பள்ளி கல்வி முடிச்சுட்டு காலேஜுக்கு போகக்கூடிய ஒவ்வொருடைய பெண்களின் அக்கௌண்ட்லயும் ஆயிரம் ரூபாய் போட்டு புதுமை பெண் திட்டத்தின் மூலம் உனக்கு நோட்டு வேணுமா, புத்தகம் வேணுமா, பெற்றோர்களை எதிர்பார்க்காத, இந்தா நான் உனக்கு கொடுக்கிற ஆயிரம் ரூபான்னு நம்முடைய பிள்ளைகளுக்கு, என்னை போன்ற இளைஞர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து கல்லூரிக்கு போயிட்டு வான்னு ஒரு முதல்வர் சொல்றாருன்னா அதுதான் திராவிடத்தினுடைய வெற்றி. இப்ப நான் சொல்றேன் இல்லையா, இத்தனை சாதனைகளை இத்தனை சாதனைகளை பட்டியல் போட்டு பாஜக காரங்க வந்தா ஒரு நாலு சாதனையை பட்டியல் போட்டு சொல்லுங்கன்னு கேளுங்க. ஏதாச்சும் ஒரு நாலு சொல்லுங்கன்னு கேளுங்க, சொல்ல முடியாது. அவங்க வந்து அவங்க இப்படி இருந்தாங்க, இவங்க அப்படி இருந்தாங்க, திமுக ஓட்டு போடாதீங்க, திராவிடர்கள் திருட்டு கட்சிகள், இப்படி ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியுமே தவிர நாங்க உங்களுக்கு இதை பண்ணோம், நாங்க உங்களுக்கு அதை பண்ணோம், நாங்க இதை சாதிச்சோன்னு அவங்களால ஓட்டு கேட்க முடியாது. ஐயா, ஊழல் ஊழல் மகா ஊழல் பண்ண கட்சி பிஜேபி கட்சி. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, உண்மையிலே இன்னைக்கு ஒண்ணு நினைச்சு பார்க்கணும். அவர் சொன்ன திட்டம் எல்லாமே உங்களுக்காக பண்றேன், உங்களுக்காக பண்றேன், உங்களுக்காக பண்றேன்னு மொத்தமா அவருக்காக பண்ணிட்டு போனதுதான் மிச்சம். பத்து வருஷம் பண்ணது பத்தாதுன்னு இன்னைக்கு வந்து கேக்குறாரு, உங்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்தது பிஜேபி கட்சி, உங்களுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபட போவது பிஜேபி கட்சி, புதிய புதிய இந்தியாவை உருவாக்க பாடுபடுவோம் அப்படிங்கிற. பத்து வருஷமா வராத பிரதமரு, பத்து வருஷமா வராத நேரம் தேர்தல் பக்கத்துல வந்த உடனே வருதுன்னா அவர் எதுக்காக அதை பேசுறாருன்னு நம்ம நினைச்சு பார்க்கணுமா வேண்டாமா? சரி, அது இருக்கட்டும். இன்னைக்கு வந்து தமிழக மக்கள் எங்கள் உயிர் போன்றவர்கள், தமிழ் மொழியை கத்துக்கலன்னு நான் ரொம்ப கவலைப்படுறேன்னு சொல்றவரு வெள்ள பாதிப்பு ஏற்பட்டு நம்ம மக்கள் இருந்த போது வந்து பார்த்தாரா? இன்னைக்கு பிரச்சாரத்திற்கு வரக்கூடிய நம்ம பிரதமர் வெள்ள பாதிப்பு வந்த போது நம்மளை வந்து பார்த்தாரா? வறட்சி ஏற்பட்ட போது நம்மளை வந்து பார்த்தாரா? தூத்துக்குடியில வெள்ளம் வந்த போது நம்மளை வந்து பார்த்தாரா? மூவாயிரம் கோடி நம்ம நிதி கேட்ட போது வெள்ளத்திற்காக ஒரு மூணு பைசா கூட கொடுக்கலையே நம்ம பிரதமர். இன்னைக்கு எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு அவர் வந்து வாக்கு கேட்கிறாரு? அதெல்லாம் நம்ம கேட்கணுமா வேண்டாமா? மிகப்பெரிய ஒரு ஊழலாக இன்னைக்கு திராவிட கட்சியினுடைய தலைவர் நம்முடைய மரியாதைக்குரிய ஆசிரியர் சொல்றாரு, ஆயுசு போனவர்களுக்கு ஆயுஷ்மான் திட்டம் என்ற பெயரிலே நிதியை ஒதுக்கி இன்னைக்கு ஊழல் செஞ்சிருக்கிறாங்க. ஆயுஷ்மான் திட்டத்தின் பேர்ல மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு பேருக்கு மருத்துவம் பார்த்திருக்கிறார்கள் பிஜேபி. மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு பேருக்கு மருத்துவம் பார்த்திருக்கிறாரு. அப்ப அது நல்லது தானேன்னு கேட்டா அந்த மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு பேரும் செத்து போனவங்க. செத்து போனவங்களுக்கு எப்படி மருத்துவம் பாத்தீங்கன்னு கேட்டா அதுதான் பிஜேபி ஆட்சி. ஐயா, நீங்க பதினஞ்சாயிரம் எங்களுக்கு பதினஞ்சு பதினஞ்சாயிரம் கோடி பதினஞ்சு லட்சம் கோடி கொடுக்குறேன், பதினஞ்சு லட்சம் எங்களுக்கு வங்கி கணக்குல கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, எங்கன்னு கேட்டா அதெல்லாம் பொலிட்டிக்கல் ஜும்லாங்கிறார். ஒரு பாரத பிரதமர் வாக்குறுதி கொடுத்தவரு எங்கங்க அவங்க பதினஞ்சு லட்சம்னு கேட்டா பொலிட்டிக்கல் ஜும்லா, நாங்க சும்மா சொன்னோங்கிறார். அப்ப அப்பேற்பட்ட ஒரு ஆட்சியை நம்ம விரட்டி அடிக்கணுமா வேண்டாமா? மதவெறி அரசியலை நம்ம விரட்டி அடிக்கணுமா வேண்டாமா? இந்த மத மத நல்லிணக்கம் வேண்டுமா வேணாமா? அப்ப நம்ம ஓட்டு போடக்கூடிய சின்னம் எது? கதிரருவாள் சின்னம். இன்னைக்கு திருவாரூர் திரு திருவாரூர் திருத்துறைப்பூண்டி இந்த லைன்ல எல்லாம் இன்னைக்கு நீங்க உன்னை உத்து கவனிக்கணும். திருவாரூர்ல தியாகராஜ சாமி இருக்கிறாரு, வேளாங்கண்ணில மாதா இருக்குது இருக்கிறாங்க, நாகூர் தர்காவுல நான் முஸ்லீம்கள் வழிபடக்கூடிய அல்லாஹ் இருக்கிறாரு. மத நல்லிணக்கத்தினுடைய ஒரு இடமாக இன்னைக்கு திருவாரூர் சார்ந்த திரு திருத்துறைப்பூண்டி சார்ந்த சட்டமன்ற தொகுதி இருக்கிறது.
அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ பத்ரகாளியம்மன்
பாஜக இங்க ஆட்சிக்கு வந்ததுன்னா மதவெறியை தவிர வேற ஒண்ணுமே இருக்காது. இன்னைக்கு எல்லாரும் நீங்க கேட்கலாம், பிஜேபி காரங்க ராமருக்கு கோயில் கட்டினாங்க, அவங்க இந்துக்களுக்காக இந்துக்களை பாதுகாப்பதற்காக இருக்கிறாங்க, நீங்க என்ன அப்ப இந்துக்கள் வேண்டாம்னு சொல்றீங்களான்னு எங்களை பார்த்து நிறைய பேர் கேட்கிறாங்க. உண்மையிலேயே நீங்க உன்னை நினைச்சு பார்க்கணும்.
மாலை
அவங்க என்ன சொல்றாங்க? ராமர் கோயிலை கட்டி இந்துக்களை பாதுகாக்கிறேன்னு சொல்றாங்க. அப்ப இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் யாரு?
அபிராமி அந்தாதி.
அவர்கள் இந்த நாட்டு மக்கள் இல்லையா? ஒன்னே ஒன்ன மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க, இந்த நாட்டுல கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் இருக்கிற வரைதான் நாம இந்துக்களாக இருப்போம். என்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் விரட்டி அடிக்கப்படுகிறார்களோ அன்னைக்கு நம்ம சூத்திரர்களாக இருப்போம். சூத்திரர்கள்னா யாரு? நின்னா தீட்டு, உக்காந்தா தீட்டு, நடந்தா தீட்டு, பார்த்தா தீட்டு. சூத்திரனுக்கு எதை கொடுத்தாலும் படிப்பை மட்டும் கொடுக்காதே என்று சொன்னது மனுநீதி. அதைத்தான் இன்றைக்கு சட்டமாக்க வேண்டும் என்று துடிக்கிறார்கள். அப்பேற்பட்ட ஆட்சியை நம்ம கலை தெரியணுமா வேண்டாமா? அப்பேற்பட்ட ஆட்சியை நம்ம விரட்டி அடிக்கணுமா வேண்டாமா? அதுக்கெல்லாம் நம் கையில் இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் இந்த கதிரருவாள் சின்னம் மட்டும்தான். எனதருமை வாக்காளர் பெருமக்களே, நாகை நாடாளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்களே, உன்னை நல்லா சிந்திச்சு பாத்துக்கோங்க. நம்ம எல்லாம் கவலைப்படக்கூடியது, நம்ம எல்லாம் போராட வேண்டியது, நம்ம எல்லாம் என்ன எதுக்காக வேலைக்கு போறோம்னா நம்மளோட பிள்ளைகளோட படிப்புக்காகத்தான். அந்த படிப்பே இன்றைக்கு கேள்விக்குறியாக்கிறது ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய மோடியினுடைய ஆட்சி.
அருள் பெற்ற அடியார்களின் இணைந்து மனம்
இன்னைக்கு என்னதான் தமிழ்நாட்டில் நம்ம பாதுகாப்பாக இருந்தாலும் ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இன்றைக்கு அஞ்சி இருக்கிறார்கள்.
பிறப்பை உன் தவத்தினால் வழியை கண்டு கொண்டேன்.
இன்னைக்கு ஒரு குத்துச்சண்டை வீரர் வீரர் மணிப்பூர் மாநிலத்திலிருந்து ஒரு குத்துச்சண்டை வீரர் வெற்றி பெறார்.
முப்பொருட்கள்
அவர்கிட்ட போய் மைக்க கொடுத்து பேச சொல்றாங்க.
தாயானவள். இதனை உணர்ந்து என் சிறைப்பிணியை தீர்ப்பவள் என அறிந்து கொண்டேன்.
அவர் சொல்றாரு, தான் வெற்றி பெற்றதற்கு கூட அவர் சந்தோஷப்படல. முதல் வார்த்தை என்ன தெரியுமா சொன்னாரு?
நம் நாட்டின் பிரதமர் மோடிய ஒரே ஒரு நாள் போய் மணிப்பூரை பார்க்க சொல்லுங்க. மக்கள் எல்லாம் பட்டினியில் இருக்கிறார்கள், மக்கள் எல்லாம் உணவு இல்லாம இருக்கிறாங்க, என் நாட்டுல மக்கள் எல்லாம் படிக்க முடியாம திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். பிரதமரை ஒரே ஒரு வாட்டி போய் மணிப்பூரை பார்த்துட்டு வாங்கன்னு சொல்றாரு. அப்ப மக்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருப்பேன் என்று சொன்ன மோடி மணிப்பூரை மட்டும் வஞ்சித்தது எதற்கு? எதற்கு வறட்சி காலத்துல தமிழ்நாட்டை வஞ்சித்தது எதற்கு? இதெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்க்கணுமா வேண்டாமா? பில்கிஸ் பானுவையும் ஆசிபாவையும் மணிப்பூரில் ஆடைகள் அகற்றப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட பெண்களையும் ஏதோ ஒரு தேசத்தில் இருந்த பெண்களா பார்க்காதீங்க. உங்க வயிற்றுல பிறந்த பொண்ணு, உங்களோட பொண்ணு. இன்னைக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் நினைச்சு பாருங்க, எல்லார் வீட்லயும் பெண்கள் இருப்பார்கள். திமுக காரங்க கம்யூனிஸ்ட் காரங்கன்னு இல்ல, பிஜேபியில் இருக்கக்கூடிய அதிமுகவில் இருக்கக்கூடிய தோழர்கள் அண்ணன்மார்கள் யாராவது இருந்தீங்கன்னா நீங்களும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்கள் வீட்டில் பெண்கள் இருக்கிறது. அந்த பெண்ணை ஆடை கலற்றி இந்த ரோட்ல நிர்வாணப்படுத்தி இழுத்துக்கிட்டு போனா உங்க மனநிலை எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம வீட்டு பொண்ணை அப்போ இழைச்சுக்கிட்டு போனா நம்மளோட மனநிலை எப்படி இருக்கும்? இது வட மாநிலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் பெண்களுக்கு பாதுகாப்பு என்பதே கிடையாது. பெண்கள் இதுல சொன்னா இங்க திராவிடம் தந்த உறுதுணைதான் காரணம். இன்னைக்கு திராவிடத்தின் பேரில் கை காட்டப்பட்ட கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்டில் இருந்து வை செல்வராஜ் ஐயா அவர்கள் நாகை நாடாளுமன்ற தொகுதியின் உறுப்பினராக நாகை நாடாளுமன்றத்திற்கு போகணும்னு முதல்வர் ஆசைப்படுறாரு அப்படின்னு சொன்னா, நாகை நாடாளுமன்றம் தொகுதியில் உள்ள மக்களுடைய குரல் அங்க டெல்லியில ஒலிக்கணும். நம்முடைய கொள்ளையெல்லாம் போகணும். நம்மளுடைய குரல் டெல்லியில் ஒலித்து இங்க இருக்கக்கூடிய கடைமடை விவசாயிகளுடைய தொல்லையெல்லாம் பிரச்சனையெல்லாம் தீரணும். அதற்காக நம்முடைய முதல்வர் கை காட்டி இருக்கக்கூடியவர் தான் வை செல்வராஜ் ஐயா. அதற்காக கை காட்டி இருக்கக்கூடிய சின்னம் தான் இந்த கதிரருவாள் சின்னம். எல்லாரும் இதை மட்டும் சிந்தித்து பாருங்கள். நம்ம பிள்ளைங்க படிக்கணும், பெண்கள்லாம் பாதுகாப்பாக இருக்கணும், ரோட்ல இந்த மாதிரி நிக்கணும், நம்ம எல்லாம் ரொம்ப சுதந்திரமாக இருக்கணும், இந்து முஸ்லிம் கிறிஸ்டின் என்ற வேறுபாடு இருக்கக்கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம் கதிரருவாள் சின்னம்.
விஜயா தானே? நன்றி சொல்.
ஐயா, இத்தனை ஆண்டு காலமாக பத்து வருஷம் ஆச்சா மோடி ஆட்சிக்கு வந்து, ஆனா என்ன பண்ணாரு? ஏதாவது சாதனை பண்ணிருக்கிறாரா? ஏதாவது சாதனை செஞ்சிருக்கிறீங்களான்னு நீங்க மோடியை கூப்பிட்டு கேட்டீங்கன்னா அவர் ஒரு சாதனையை மட்டும் சொல்லலாம். என்ன சாதனை தெரியுமா? டீ கடைக்கு எல்லாருமே போயிருப்போம். டீ கடையில வடை பார்த்திருக்கீங்களா? ஒரு வடை எத்தனை நாளைக்குமா இருக்கும்? கெட்டு போகாம எத்தனை நாளைக்கு இருக்கும்? ஒரு நாளைக்கு இருக்கும்.
மிஞ்சி மிஞ்சி ஒரு நாளைக்கு தான் இருக்கும், ஒரு ஒரு நாளைக்கு. ஆனால் பத்து வருடமாக ஊசி போகாத வடையை ஒருவரால தயாரிச்சு கொடுக்க முடியும்னு சொன்னா அது யாரால முடியும்? நம் நாட்டின் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால தான் முடியும். என்ன சாதனை செஞ்சோம்னு சொன்னா இந்த வடையை காமிச்சு இந்த ஊசி போகாத வடையை சுட்டு கொடுத்தவர்கள் பிஜேபி காரர்கள்னு அவர்களால சொல்ல முடியுமே தவிர, இதையெல்லாம் நான் உங்களுக்கு பண்ணிருக்கிறேன், உங்க பிள்ளைகளை படிக்க வச்சிருக்கிறேன்னு அவர்களால சொல்ல முடியாது. இன்னைக்கு பேட்டி பேட்டி பச்சாவோ பேட்டி பதாவோன்னு என்னென்னமோ திட்டத்தை சொல்லி பெண்களுக்கு நாங்க பாதுகாப்பா இருக்கிறோம்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த திட்டத்தை எல்லாம் அறிவிச்சு நிதியை திரட்டி அதுல ஐம்பத்தாறு சதவீதத்தை பப்ளிசிட்டிக்காக கொடுத்துட்டு இருபத்தி ஆறு சதவீதத்தை தொடங்குறதுக்காக கொடுத்துட்டு மிச்சம் இருபது சதவீதம் எங்கையான்னு கேட்டா காணுங்கிறார். இதெல்லாம் எங்க போய்மா சொல்றது? நம்ம சிந்திச்சு பார்க்கணுமா வேண்டாமா? இன்னைக்கு ராமர் கோயிலை கட்டிட்டு மார்த்தட்டி மகிழ்ந்து கொண்டிருக்கிற பிஜேபியினுடைய அரசாங்கத்தை பார்த்து ஒரு சின்ன பையன், பன்னெண்டு வயசு பையன் கேக்குறான், தமிழ்நாட்டுல கேட்கல, உத்தரப்பிரதேசத்துல மோடி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்துல பன்னிரண்டு வயதுடைய ஒரு சிறுவன் கேக்குறான், நீங்க கோயில் கட்டினீங்க, ராமருக்கு கோயில் கட்டினீங்க, எங்களுக்கு தேவையானது எது? எங்களுக்கு தேவை பள்ளிக்கூடம், அதை கட்டினீங்களா? எங்களுக்கு தேவை கல்வி, எங்களுக்கு தேவை வேலை. நீங்க கோயிலை கட்டி கட்டி இருக்கிறீங்க, கோயிலை கட்டி கோயில் வாசல்ல நாங்க என்ன பிச்சை எடுக்கிறதான்னு ஒரு பனிரெண்டு வயது சிறுவன் கேட்கிறான்னா அந்த சிந்தனை நம்ம எல்லாருக்கும் வரணுமா வேண்டாமா? அதை நம்ம சிந்திச்சு பார்க்கணுமா வேண்டாமா? இன்னைக்கு கோயிலை கட்டி ராமர் இந்து மதம் என்ற போர்வையில மதவெறி அரசியலை பாஜக திணித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு நல்லா சிந்தி நல்லா சிந்திச்சு பாருங்க. இறங்கி ஜெய் ஸ்ரீராம் சொல்லி அடிபட்டு ஆஸ்பத்திரிக்கு போய் பார்த்திருக்கீங்களா? கிடையாது. யாரு ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி அடிபட்டு ஆஸ்பத்திரிக்கு போறது? அப்பாவி மக்கள், அப்பாவி ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட இனத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தான் மக்களை தூண்டிவிட்டு அவர்களை படிக்க விடாம பண்ணி அவங்களை தூண்டிவிட்டு மதவெறி அரசியலை நடத்தி இன்னைக்கு மதவெறி என்ற போர்வையிலே நம் மக்களை எல்லாம் படிக்க விடாம அவர்களை மதவெறியர்களாக்கி அலைய விட்டுக்கிட்டு இருக்கிறார். இதெல்லாம் நம்ம நாட்டுக்கு வேணுமா? உங்க பிள்ளைங்க படிக்காம மதவெறி அரசியலை நடத்தணுமா? இதை சிந்திச்சு பார்க்கணுமா வேண்டாமா?
கழகத்தின் தொண்டர் மீட்புக் குழு
அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாரும் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும்.
வெற்றி வேட்பாளர்
நீங்கள் எல்லாம் உறுதியாக ஆதரித்த ஆதரித்த அம்மையார் ஜெயலலிதா அம்மையார். நீங்க எல்லாம் ஜெயலலிதா அம்மையாரை நம்பிதானே அதிமுகவிற்கு போனீங்க. அண்ணன்மார்களே கொஞ்சம் நான் கொஞ்சம் நாங்க பேசுறத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. என்ன அப்படின்னா, ஒரு தேர்தல் வந்தது. தேர்தல் அறிக்கையின் போது மேடையில் வைத்து அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் சொல்லுகிறார், அனைத்திந்திய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருபோதும் பாரதிய ஜனதா கட்சியோடு ஒருபோதும் கூட்டணி வைத்துக் கொள்ளாது அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? குஜராத்தில் இருக்கக்கூடிய மோடியா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த லேடியான்னு கேட்டாங்களா இல்லையா? இன்னைக்கு அம்மாவை வைத்து ஆட்சி செய்திருக்கக்கூடிய செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு மோடியோட கூட்டணி கட்சி வச்சிருக்கிறாங்கன்னா நீங்க சிந்திச்சு பார்க்கணுமா வேண்டாமா? அம்மாவை பின்பற்றிய நீங்களும் ஆதரிக்க வேண்டிய ஒரே சின்னம் இந்த கதிரருவாள் சின்னம் தான். ஏன் அப்படி சொல்றேன்னா, இன்னைக்கு அம்மையார் கண்ட கொள்கைகளையும் இன்றைக்கு சேர்த்து நிறைவேற்றிக் கொண்டிருப்பது திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அண்ணன்மார்களே, உங்களுடைய தலைவியாக இருந்த புரட்சி தலைவர் அம்மையார் என்ன சொன்னாங்க? என்னுடைய ஆட்சியில பெண்கள் எல்லாம் பாதுகாப்பா இருக்கணும்னு சொன்னாங்களா இல்லையா? ஆனா இன்னைக்கு அவர்களோட கூட்டணி கட்சியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பிஜேபியினுடைய ஆட்சியில பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்களா? சிந்திச்சு பாருங்க. ஒண்ணுமே கிடையாது. ஒரே ஒரு உதாரணம், ஆசிஃபா, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். எட்டு வயசு பொண்ணு, எட்டு வயசு பொண்ணு என்னங்க, எட்டு வயசு பொண்ணுன்னா எப்படி இருக்கும்? மூணாவது படிக்கக்கூடிய பொண்ணு, மூணாவது நாலாவது படிக்கக்கூடிய பொண்ணு. அந்த பொண்ணு கோவில் கருவறையில வச்சு பத்து நாட்கள் பாலியல் பலாத்காரம் செஞ்சு சாகடிச்சாங்க. நினைச்சு பார்க்கும்போது ரத்தம் கொதி கொதிக்குதா இல்லையா? ரத்தம் நம்மளோட நாடி நரம்பெல்லாம் துடிக்குதா இல்லையா? நம்முடைய பொண்ணுக்கு நம்முடைய பேத்திக்கு நடந்ததை நினைச்சு நம்மளோட ரத்தம் கொதிக்குதா இல்லையா? ஆனால் அந்த பிஜேபி அரசாங்கம் என்ன தெரியுமா செஞ்சுச்சு? அந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவாக நம்ம நாட்டு கொடியை பிடிச்சுக்கிட்டு பேரணி நடத்தினாங்க. இந்த மாதிரியான ஒரு வண்ணம் பிடிச்ச கட்சியை எங்கேயாவது நீங்க பார்த்ததுண்டா? மீண்டும் அந்த கட்சி ஆட்சிக்கு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? வேண்டாம்னு சொன்னா நீங்க ஆதரிக்க வேண்டிய ஒரே சின்னம் கதிரருவாள் சின்னம். எல்லாத்தையும் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ஏப்ரல் பத்தொன்பது ஓட்டு போட போடுறதுக்கு முன்னாடி பிஜேபி நம்மளுடைய நரேந்திர மோடி சொன்ன பொய்ய நினைச்சு பாருங்க, அவர் தந்த வாக்குறுதியை நினைச்சு பாருங்க, அவர் செஞ்ச ஊழலை நினைச்சு பாருங்க, திராவிடம் நம் நாட்டிற்கு செய்ததையும் நினைத்து பாருங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பெண்கள் பாதுகாப்பாக இருக்க முடியுது அப்படின்னு சொன்னா திராவிட மாடல் ஆட்சி ஆட்சியில் இருக்கிறது என்பதுதான் ஒற்றை காரணம். பாஜக ஆட்சியில இருந்ததுன்னா பெண்கள் இப்படி போக முடியுமா? இன்னைக்கு இந்த நேரத்துல நின்னு பேச முடியுமா? ஒரு விவசாயினுடைய மகள் இன்னைக்கு பேச்சாளராக இன்னைக்கு நின்னு இங்க பேசிக்கிட்டு இருக்கிறேன்னா அதுக்கு ஒற்றை காரணம் திராவிட மாடல் ஆட்சி. குஜராத் மாடல் ஆட்சி என்ன பண்ணுச்சு? குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து கொடுக்காம சாகடிச்சிச்சு. பெண்களை பாலியல் பலாத்காரம் செஞ்சு சாகடிச்சிச்சு. இத நான் சொல்லல, ஆதாரத்தோடு இன்றைக்கு நிரூபிக்கிறார்கள். உலக பசி பட்டினி அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். இன்னைக்கு எத்தனை பேர் பசியோட படுக்க போறாங்கன்னா இந்தியாவுல அறுபத்தி ஆறு லட்சம் குழந்தைகள் பசியோடு இன்னைக்கு நைட்ல படுக்க போறாங்க. நூத்தி அறுபத்தி ஒரு இடங்கள்ல நூத்தி நாலாவது இடத்துல இந்தியா இன்னைக்கு மிகவும்